Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோவில் ஒரு 3 கிரகங்கள் கூட்டணி வச்சிருக்கு. ஒரு கிரகம் நமக்கு நல்ல விஷயம் பண்ணணும், யோக காலத்தை கொடுக்கணும், ராஜயோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாலே அதையே நம்ம சரியா பயன்படுத்திக்க மாட்டோம். ஆனா இப்போது 3 கிரகங்கள் மூவேந்தர்களாக மாறி உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்க வந்திருக்கு. என் அன்பு கன்னிராசி நண்பர்கள் தோழிகளை பொறுத்த வரைக்கும் போதுமென்ற அளவிற்கு தனவரவு தாராளமாக அமையும். அது எப்ப அமையும் அப்படின்னா ஒரு 35-40 வயதிற்கு மேல். ஆனா அதுக்கு முன்னாடி படாத கஷ்டங்கள் இல்லை, படாத துன்பங்கள் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகளை சிக்கி தவிப்பீங்க. ஓய்வாக இருக்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு நாட்டமுமே இல்லை, அது பிடிக்கவே பிடிக்காது. ஓய்வா இருக்கணும், சோம்பேறித்தனமா வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு பிடிக்காது. சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், ஏதாவது ஒரு பயனுள்ள விஷயங்கள் செய்யணும், பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலை ஏதாவது அந்த நேரத்தில் கூட செய்யணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் கொண்டவர்கள் கன்னிராசி நண்பர்கள். தன்னுடைய அறிவு, திறமை, பேச்சாற்றல் இதை எல்லாத்தையும் வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதுபோல வருமானத்திற்கு ஏற்றவாறு செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். அந்த செலவுக்கு எந்த ஒரு குறைச்சலுமே இருக்காது. ஆனால் கடன் வாங்குறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யார் கடன் வாங்கினாலும் முடிஞ்ச வரைக்கும் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, கடன் வாங்காதீங்க, வாழ்க்கையில கடன் வாங்காதீங்க அப்படின்னு. ஆனாலும் அந்த விஷயத்தை உங்களால் கடைபிடிக்க முடியாது. நீங்க பல பிரச்சனைகளுக்காக கடன் வாங்கி இப்ப கடன்லையும் சிக்கிக்கிட்டு இருப்பீங்க. அதுபோல கிடைக்காத பொருளுக்கு ஏங்கிறத விட கிடைச்சதை வச்சுக்கிட்டு நல்லா வாழ்வோமே, திருப்தி அடைவோமே அப்படின்னு வாழ்ந்து கொண்டு இருக்கும் நண்பர்கள். அதுபோல சொந்த வீடு, மனை, வண்டி, ஆடம்பரமான வாழ்க்கை இதெல்லாம் அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய குறிக்கோள். வாழ்க்கையில எப்படியாவது இதெல்லாம் நம்முடைய ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அது ஒரு லட்சியமாகவே இருக்கும். அதுபோல பொதுநல பணிகள், வேலைகள் அப்படின்னா கொஞ்சம் செலவு செய்வீங்க. 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா செய்வீங்க, 4 பேருக்கு தர்மம் செய்யணும் அப்படின்னா செய்வீங்க, கோவில் இதுக்கெல்லாம் செலவு பண்ணுவீங்க. நல்ல விஷயத்துக்கு உங்களுடைய பணத்தை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கிறத நீங்கள் பயன்படுத்துவீங்க, செலவு பண்ணுவீங்க. அதுபோல் சம்பாதிக்கிற பணத்தை கட்டி காத்து அதை பொறுப்போடு செலவு பண்ணுறது அல்லது சேமித்து வைக்கிற அந்த குணம் என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த மூவேந்தர்கள் அப்படின்னு சொன்னோம். மிக மிக முக்கியமான காலகட்டம். பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழில நஷ்டம், வேலையில முன்னேற்றமே இல்லை, தடைகள் நிறைய இருக்கு, இப்ப வேலை இல்லாம இருக்கும், ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்தை கூட இப்ப பல கன்னிராசி நண்பர்கள் சந்திச்சுக்கிட்டு இருப்பேன். இது மாதிரியான காலகட்டத்தில் அற்புதமான இந்த மூவேந்தர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். புத்தி நாயகன் புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அப்ப இந்த பயிற்சி நீங்க நினைக்கிறது மாதிரி அல்லது நினைக்காதது மாதிரி சாதாரண விஷயம் இல்லை, மிக அற்புதமான ஒரு அமைப்பு. எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு கிரக அமைப்பை நம்ம உயர்த்தி சொல்லுவோம். அதாவது ஒரு அற்புதமான பலன் இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கு, இந்த கிரக அமைப்பை வச்சுக்கிட்டு எப்படியாவது உங்க வாழ்க்கையில முன்னேற பாருங்க அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி கடத்துவோம். அதை புரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பா வாழ்க்கையில சக்சஸ் ஆகியே ஆகணும். புரிஞ்சிக்காத அலட்சியப்படுத்துறவங்க இன்னும் அடுத்த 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 இது மாதிரியான பலன்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த புதன் பயிற்சியையே, இந்த புதன் பகவானையே ஒரு மையமா வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற முயற்சி பண்ணுங்க. இப்ப இந்த பயிற்சி ஒரு சாதாரண பயிற்சி இல்லை, ஒரு வித்தியாசமான பயிற்சி. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக மூவேந்தர்களை அனுப்பி வைத்திருக்கிறது. சூரியன், சனி, புதன் இந்த மூவேந்தர்களும் உங்கள் வாழ்க்கையை அப்படியே தூக்கி நிறுத்தத்துக்காக வந்திருக்காங்க. அப்ப மூவேந்தர்கள் அப்படின்னா யாரு? மூவேந்தர்கள் அப்படின்னா அவரவர்கள் இனங்களுக்கு அவரவர்கள் புகழடைகிறது மாதிரி நல்ல விஷயங்களை இப்படிதான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க. அது மட்டும் இல்ல, அந்தந்த வர்க்கத்துக்கு புகழையும் நம்ம தமிழகத்துக்கு மாபெரும் புகழையும் சேர்த்து விட்டு போனவர்கள். அப்ப அவர்கள் மாதிரி இந்த மூவேந்தர்களும் இப்ப வந்திருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அந்த பெயர், புகழ், செல்வங்கள் இதையெல்லாம் கொண்டு வர போகிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அதனால இந்த மூவேந்தர்களும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கிறார்கள். அப்ப கும்பராசியில நடக்கிற இந்த கிரக கூட்டணியால உங்கள் வாழ்க்கையில, அதாவது நீங்க எடுக்கிற முயற்சியை பொறுத்து, இப்ப நம்ம சொல்ற விஷயத்தை நம்புறதை பொறுத்து, அடுத்தது நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து, உங்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்து, நீங்க வேலை செய்யற வேலையை பொறுத்து, தொழிலை பொறுத்து, அரசியல், அரசு துறை, மருத்துவத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், இந்த மாதிரி ஒவ்வொரு துறையை பொறுத்தும் உங்களுக்கான ஒரு வாய்ப்புகளை அளிக்க இந்த புதன் பகவான் வந்திருக்கிறார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சர்வ புதன்மயம், அதாவது எந்த அளவுக்கு ஒரு மனிதன் புத்தியோட நடந்துக்கிறானோ, புத்திக்கு சொந்தக்காரர் புதன் பகவான். அவரது புத்தியை அமைதிப்படுத்தி நல்வழிப்படுத்தி இந்த வாழ்க்கையில சாதிக்கணும், இந்த வாழ்க்கையில எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணும், ஒரு குறிக்கோளோட வாழ வைப்பவர் புதன் பகவான். அப்ப நம்ம ஜாதகத்துல கோச்சார ரீதியாகவும் புதன் சரியான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை, செல்வ வளத்தை, குடும்ப சந்தோஷத்தை அள்ளி கொடுத்து விட்டு செல்வார். அதனால உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப கும்பராசியில பயணிக்கிற இந்த சனி, சூரியன், புதனால உங்களுக்கு உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார்? அப்ப இந்த மூவேந்தர்களும் இணைந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு, அதனாலதான் இது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு. அப்ப மிகப்பெரிய மாற்றத்தை, திடீர் ஜாக்பாட்டை, யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார்கள். பொதுவாகவே சனி பகவானுக்கு அதீத பலம் உண்டு. அதுபோல சூரியன், அதுபோல புதன், மூவருமே நல்ல பலசாலிகள். அதாவது ஒருவருடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய தனிப்பட்ட திறமை இவர்கள்ட்ட இருக்கு. நல்ல இடத்துல போய் அமரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா, இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிட்டா உங்க வாழ்க்கையை மாறி போகும். அதனால அந்த அளவுக்கு வலிமை கொண்ட கிரகங்கள் இந்த 3 கிரகங்களும். அப்ப இந்த கிரகத்தெல்லாம் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா அந்த பிரபஞ்சம் அனுப்புறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற 9 கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமுமே ஒரு தனிப்பட்ட அமைப்பை சொல்லக்கூடியது. அப்ப புதன் பகவான் நம்முடைய புத்தி எதை நோக்கி பயணிக்கணும், இந்த புத்தி மட்டும்தான் நம்ம வாழ்க்கையே முடிவு பண்ணும். என்ன யோசிக்கிறோமோ நம்ம வாழ்க்கையே அதை முடிவு பண்ணும். நல்ல உயரத்துக்கு போகணும் அப்படின்னாலும் இந்த புத்தி முக்கியம். கீழ் தாழ்ந்த இடத்துக்கு போனாலும் இந்த புத்தியால முடியும். நம்மளை வாழ வைக்கிறதுக்கும் அல்லது வீழ்த்தத்துக்கும் இந்த புத்தி போதும். அந்த புத்தியை இயக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு அற்புதமான பலத்தை பலனை கொண்டு வந்திருக்கிறார். அதனால சனி பகவான் மற்றும் புதன் பகவான் நேருக்கு நேர் இப்ப கும்பராசியில பயணம் செய்கிறார்கள் சூரியனுடன். அதனால இந்த கூட்டணி மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. இப்ப உங்கள் ராசிநாதன் புதன். அப்ப உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல சூரியன் சனியோடு பயணம் செய்கிறார் இந்த புதன் பகவான். அப்ப 6வது இடம் அப்படின்னா ருணரோக சதுஸ்தானம் உங்களுக்கு. இதனால பண வரவு அதிகப்படுத்துவார், செல்வங்களை அதிகப்படுத்துவார், தொழில லாபத்தை அதிகப்படுத்துவார். அதுபோல வேலையில வருமானத்தையும் உங்களுடைய தனித்திறமையையும் இப்ப வெளிக்கொண்டு வருவார்கள் இந்த மூவேந்தர்கள். அப்புறம் சின்ன சின்ன சுற்றுலா செல்லுவீங்க, ஆன்மீக பயணத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டுவீங்க. ஏன்னா நீங்க நினைக்கிற விஷயங்கள் இப்ப ஆன்மீக வழியால நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அதனால அந்த நம்பிக்கையோடு இனிமே ஆன்மீக பயணத்தில் நீங்க அதிக நேரத்தையும் பயணத்தையும் நீங்க செலவிடுவீங்க. அது மாதிரி திருப்தியான வாழ்ற வாழ்க்கை இப்போ உங்களுக்கு இந்த வாழ்க்கை திருப்தியா இருக்கு அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்து அமைதியான வாழ்க்கையை நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுபோல நீங்க எந்த தொழில இருந்தாலும் வேலையில இருந்தாலும் அந்த விஷயத்துல புகழ் செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுபோல மற்றவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. இவர் நல்லவர், கண்டிப்பா சொன்னதை செய்யறாங்க, சொன்னபடி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பெயர் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்ல இருந்தா சொல்ல வேண்டாம், அடுத்த வர தேர்தலில் நீங்க நிக்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புகழ் அதிகமாக பரவும். அதுபோல சினிமா துறையில இருக்கிறவங்க நீங்க ஈடுபட்டு இருக்கிற எந்த கலையாக இருந்தாலும் சரி, இயக்குனர், பாடலாசிரியர்கள், கதையாசிரியர்கள், மேக்கப், இப்படி எந்த துறையில சினிமா துறையில இருந்தாலும் உங்களது புகழ் இந்த நேரத்துல பரவ ஆரம்பிக்கும். அதுபோல புதன் இந்த கூட்டணி வச்சிருக்கிறதுனால பங்கு சந்தைகள், லாட்டரி, சூதாட்டம் இது மாதிரியான மறைமுக விஷயங்களில் லாபம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதையெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது போல லாட்டரி விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க. ஆனா அதையே பெரும் முயற்சியா பண்ணி பெரிய முதலீடெல்லாம் எதுலையும் போடாதீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. சில நேரங்களில் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குது. அது பெருசாக கூட நல்ல வருமானம், நல்ல பணம், இது மாதிரி புதையல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதே நேரம் தோல் நோய்கள் ஏற்படும். கொஞ்சம் நோய் பிரச்சனையை நீங்க கவனமா எடுத்துக்கணும். அதுபோல தினசரி சூரிய நமஸ்காரம் செய்யறத எப்பொழுதுமே விடாதீங்க. ஏன்னா சூரியன் சனியோடு இப்ப புதன் சேர்ந்திருக்கிறார். கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் சூரிய நமஸ்காரம் நமக்கு தேவை. சூரியனுடைய அனுக்கிரகம் தேவை. அடுத்து பார்த்தோம்னா கன்னி ராசியின் 6வது வீட்டுல சனி சூரியன் சேர்க்கை நேர்ந்திருக்கிறது. இதனால ரகசிய ஆதாரங்கள் மூலம் நிதி நல்லா அதிகமாக வரும். ரகசிய ஆதாரங்கள்னா நேர்மையா இருக்கும். அதுபோல சட்டத்துக்கு உட்பட்டு யாருக்கும் தெரியாம ரகசியமா சம்பாதிக்கிற பல வேலைகள்ல உங்களுக்கு லாபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுபோல கடின உழைப்பு, எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முழு பலனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க என்ன பண்ணணும், ஆசைப்பட்ட கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க என்ன கோவில் நினைக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ராசிக்கான கோவில், நட்சத்திரத்துக்கான கோவில் போயிட்டு வரலாம். அதுபோல வெளியூர் பயணம் வேலைக்காக நீங்க செய்யும் போதும் அல்லது ஆன்மீகத்துக்காக செய்யும் போதும் நல்ல பலனை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் எப்படி பார்த்தாலும் பயணம் உங்களுக்கு அருமையான பலனை கொடுக்கும். வணிகர்கள், வியாபாரிகள் அதிக லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல எந்த துறையில இருந்தாலும் கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் பெரியவர்களும் நீங்க எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில வெற்றி உங்களுக்கு தேடி வரும். ஆனா ரொம்ப எச்சரிக்கையோடு, சிந்தனையோடு, உண்மையோடு, நேர்மையோடு, கடவுளுக்கு பயந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தைரியமா செஞ்சுக்கிட்டு வரும்போது கண்டிப்பா அந்த தொழிலில், அந்த வேலையில இந்த காலகட்டத்தில் நீங்க மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பீர்கள். அது உலகம் முழுவதும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல நிறைய செல்வத்தை சேமிக்கிற அளவுக்கு உங்களுக்கு செல்வங்களும் குவியும். அதனால என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, தோழிகளை, பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தை. அதாவது ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னா ஏதோ அலட்சியப்படுத்திட்டு போகாம முயற்சியாவது பண்ணி பார்ப்போம், ஆனா நம்பிக்கையோட முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலே கண்டிப்பா பாதி வெற்றியை பெற்று விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். அடுத்து பார்த்தோம்னா சந்திரன். சந்திரனா புதன் பகவான். அதுபோல சந்திரன் நம்ம மனதை ஆள்பவன். மனதின் எண்ண ஓட்டத்துக்கு காரணகர்த்தாவே சந்திரன் தான். அப்ப புத்தி கூர்மையை தருபவன் சந்திரன் அப்படிங்கிற புதன் பகவான். அதனாலதான் சொல்றோம், புத்தி ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்க கவனமா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும். புதன் பலவீனமாக இருக்கிற பட்சத்துல, ஒருவேளை புதன் பலமாக இருக்கும்போது அனைத்து செல்வங்களையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொட்டி கொடுக்கும். இல்ல பலவீனமாக இருந்துட்டா அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில கோளாறுகளை ஏற்படுத்தும். ஏன்னா திடீர்னு நாம இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கிற இந்த தோல்விகள், இந்த பிரச்சனைகள், இந்த கடன் பிரச்சனை அல்லது தொழில நஷ்டங்கள், இது எல்லாமே நம்ம மனசை ரொம்ப குழப்பிடும், செயலிழந்து போயிடும். அதாவது நம்ம வாழ்க்கையில என்னத்தை சாதிக்க போறோம், நம்ம எப்படி இந்த உலகத்துல வாழ்க்கையில கஷ்டத்தை எதிர்கொண்டு சந்திச்சு எப்படி வெற்றி பெற போறோம், நம்மளால வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகரிச்சிடும். அதனால ஒருவருடைய அறிவு, ஆற்றல், வித்தை, கல்வி இதுக்கு எல்லாமே காரணம் புதன் பகவானை நீங்க அதிகமாக வணங்க வேண்டியது அவசியம். ஏன்னா புதன் தான் இப்ப நம்ம உயர்த்தி விடணும். இந்த காலகட்டத்துல மூவேந்தர்களாக வந்திருக்கிறார்கள். அப்ப அந்த கிரகங்களுடைய அத்தனை பலன்களையும் நம்ம அடையணும் அப்படின்னா பரிகாரங்களை செய்யணும். அவர்களுக்கான மரியாதையை, பிரபஞ்ச சக்தியை நம்ம முழுசா அடையணும்னா இதை செய்யுங்க. ஏன்னா ஒருவருடைய அறிவு, ஆற்றல், வித்தை, கல்வி இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாருன்னா புதன் பகவான் தான். அதனால புதன் பகவான் வித்தைக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுறார். அப்ப அந்த வித்தைக்காரகனுடைய முழு பலனையும் நம்ம அடையணும் அப்படின்னா கண்டிப்பா பரிகாரங்கள் செய்தாகணும். பூஜை அறையில இந்த புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தந்தோ புத பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதமான சக்தி கொண்டது இது. அது மட்டும் இல்ல, புதன்கிழமையில மதுரை மீனாட்சி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பல நன்மைகளை இந்த புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதுபோல விரைவாக நம்ம செல்வந்தர் ஆகணும், சீக்கிரமா நம்ம கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா உண்மையா உழைக்கணும், 4 பேருக்கு நல்லது செய்யணும், இந்த பரிகாரங்களை செய்யணும். உண்மையா உழைச்சிடலாம், 4 பேருக்கு முடிஞ்சா நல்லது செஞ்சிடலாம். ஆனா அந்த பரிகாரங்கள் அப்படின்னு வரும்போது ரொம்ப நமக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா சில நேரத்துல காலையில எந்திரிச்சு அந்த கோவிலுக்கு போறதோ அல்லது பூஜை அறையில இந்த விஷயங்களை செய்யறதோ சில பேருக்கு பிடிக்காது. அதனாலதான் எல்லோருடைய வாழ்க்கையுமே ஒரே மாதிரியா சக்சஸ் ஆகிறதே இல்லை. யார் ஒருவர் நம்பிக்கையோட இந்த பூஜைகளையும் பரிகாரங்களையும் கோவிலுக்கும் ஒருத்தர் போறாங்களோ கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். சீக்கிரம் நீங்க செல்வந்தர் ஆகணும் அல்லது கோடீஸ்வரர் ஆகணும், செல்வங்களையும் புகழையும் உங்க வீட்டுக்கு கொண்டு வரணும், பிரச்சனைகளையும் தடைகளையும் உடைக்கணும் அப்படின்னா இந்த தாந்திரிக ரகசியத்தை கேட்டுக்குங்க. இது தன ஆகர்ஷண ரகசியம். அதாவது வீட்டுல அஷ்டலட்சுமிகளையும் செல்வங்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு பரிகாரம் இது. ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில குளிச்சுட்டு சுத்தமான உடையில நீங்க என்ன பண்றீங்க, ஒரு மஞ்சள் விரிப்பு ஒரு துண்டை போட்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கு பக்கத்திலேயே மஞ்சளால பிடிச்ச பிள்ளையார வச்சுக்கோங்க. வடக்கு முகமாக மகாலட்சுமி படத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முத நாள் ஒரு வேலை நீங்க செய்யணும். என்ன செய்றீங்க அப்படின்னா, பவளமல்லி செடியோட வேர்ல ஒரு சிறிய துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் 11 சிறிய வெள்ளை குண்டுமணியை எடுத்துக்கோங்க. வெள்ளை குண்டுமணி அப்படின்னா வெண்குண்டுமணி அப்படிங்கிறதான் வெள்ளை குண்டுமணி, சிவப்பு குண்டுமணி மாதிரியே தெரியும். அதில் 11 குண்டுமணி எடுத்துங்க. ஒரு தாயத்தில் அந்த வேரையும் 11 குண்டுமணியும் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம இப்போ செய்ய போகிற அந்த பூஜையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நொச்சி செடிக்கு என்ன பண்ணுறீங்க, காப்பு கட்டிக்கிங்க. மஞ்சள் எடுத்து மஞ்சள் கயிறால காப்பு கட்டி அந்த ஆணி வேரை எடுத்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் தடவிக்குங்க. கொண்டு வந்து அந்த பூஜை அறையில வச்சுங்க. இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 4:30 to 5:30 இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் உட்காந்துடுறீங்க. நம்ம சொன்ன மாதிரி சுத்தமாக ஆடை உடுத்திக்கிட்டு மஞ்சள் துணியில் அமர்ந்துக்கிட்டு போட்டோ அது மாதிரி பிள்ளையெல்லாம் பிடிச்சி வச்சு உட்காந்துருங்க. அப்படியே வெற்றிலை, பாக்கு, ஏலக்காய், தேங்காய், பழம், ஊதுபத்தி இதெல்லாம் ஒரு பித்தளை தட்டில் வச்சு தீபாராதனைக்காக வச்சுங்க. பூஜையை தொடங்கிங்க. இந்த பூஜைக்கு குத்து விளக்கு மிக மிக நல்லது. குத்து விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஏற்றி வச்சுக்கோங்க. பஞ்சபூதங்களை தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு உண்டு. அதுபோல பச்சரிசி கோலமாவால, மண் பவுடரால பண்ணாதீங்க, பச்சரிசி கோலமாவால தாமரைப்பூ கோலம் நீங்க அமர்ந்திருக்கிறதுக்கும் பக்கத்துல போட்டுக்கங்க. பஞ்சகாவிய விளக்கு இல்லைன்னா பஞ்சகாவிய சாம்பிராணி இல்லைன்னா பஞ்சகாவிய அகர்பத்தி இதை நீங்க வாங்கி அங்கே ஏற்றி வச்சுங்க. பஞ்சகாவியம் அப்படின்னா பால், தயிர், கோமியம், சாணம், நெய் இந்த 5 பொருட்களையும் சேர்த்து தயாரிக்கப்பட்டதான் இந்த பஞ்சகாவிய பொருட்கள். பசுமாடு அப்படின்னாலே அஷ்டலட்சுமிகள் குடிக்கொண்டிருக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பவளச்செடின்னு சொன்னோம்ல, அதெல்லாம் இந்த பூஜை அறையில வச்சுக்கோங்க. இந்த தாயத்தையும் வச்சிருங்க. இப்ப நம்ம சொன்ன பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டு தீபதூபம் ஏற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏற்றி முடிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 108 முறை மந்திரத்தை சொல்லணும். ஓம் யாதேவி சர்வபூதேஷு லட்சுமி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. அந்த தாயத்தை எடுத்து இடுப்புல கட்டிங்க. அந்த பவளமல்லி செடியோட வேரை வந்து ஒரு வெள்ளை துணியில கட்டி அதுல பச்சை கற்பூரத்தையும் போட்டுக்கிட்டு நீங்க பணம் வச்சிருக்கிற பெட்டியோ அல்லது ஏதாவது லாக்கர் வச்சிருந்தீங்கன்னா அதுக்குள்ளார போட்டுங்க. ஒவ்வொரு வாரமும் 48 வெள்ளிக்கிழமை ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 48 வெள்ளிக்கிழமை இதை செய்யலாம். இல்லைன்னா 48 நாட்கள், அதாவது வளர்பிறையில ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு தொடர்ந்து 48 நாட்கள் பூஜையை நீங்க செய்யும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த செல்வங்கள் அப்படியே உங்க வீட்டுக்கு வரும். நீங்க எத்தனை லட்சங்கள் நினைச்சாலும் சரி, எத்தனை கோடிகள் நினைச்சாலும் சரி, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும், எந்த பிரச்சனை தீர்க்கணும், நோய் தீர்க்கணுமா, கடன் பிரச்சனை தீர்க்கணுமா, குடும்பத்துல சந்தோஷத்தை கொண்டு வரணுமா, பண பிரச்சனை தீர்க்கணுமா, தொழில் பிரச்சனை தீர்க்கணுமா, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த 48 நாட்களுக்குள் இந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தும். இது சத்தியம், இது கண்டிப்பா உண்மை. நீங்க இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கங்க, இது ஒரு விளம்பரம் தான், தேவைன்னா எடுத்துக்கங்க. ஏன்னா ஒரு கடவுளுக்கு நம்ம செய்யற பரிகாரங்கள் உண்மையான தரமான பொருட்களை பயன்படுத்தும் போது கண்டிப்பா அதற்கான முழு பலனையும் நம்ம அடையலாம். கடவுளுக்கு தானே செய்யறோம், ஏனோ தானோன்னு எங்கேயோ வாங்கி தரமில்லாத பொருட்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பா அதற்கான பலனும் குறைவுதான். அப்ப தரமான பொருட்கள், பூஜை பொருட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பல விதமான பூஜை பொருட்களை புதுமையா இந்த காலகட்டத்துக்கு ஏற்றது மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. 9 பூஜை பொருட்கள் கலந்து பச்சரிசி கோலமாவு, பச்சரிசி கோலை கட்டி, பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சதீப எண்ணெய்கள், பஞ்சகாவிய சாம்பிராணி, அகர்பத்தி, பச்சை கற்பூரம், இப்படி பல விதமான பூஜை பொருட்கள், ஒரிஜினல் நெய், அதாவது பியூரா தரமானதா செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி தரமான பொருட்களை வாங்கி பயன்படுத்தும் போது கடவுளுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும், அதோடைய முழு பலனும் கிடைக்கும். இது ஒரு விளம்பரம் தான், முடிஞ்சா முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு எங்க கிடைக்குதோ, எது தரம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அங்க வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்து பார்த்தோம்னா புதன் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அறிவை அதிகமாக கொடுப்பார். சிந்தனை, அதாவது என்ன மாதிரி நீங்க சிந்தித்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற சிந்தனையை இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதுபோல எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் நிறைய கிடைக்கும். வங்கி உதவி, நண்பர்கள்ட்ட இருந்த உதவி, அதுபோல உறவினர்கள்ட்ட இருந்த உதவி, பெரிய பெரிய விஐபி கிட்ட இருந்த உதவி, இப்படி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவிகள் கிடைப்பதில் இது வரைக்கும் தடைகள் இருந்தது, தாமதங்கள் இருந்தது, பல பேருடைய சூழ்ச்சி அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தது. இப்போ அந்த சூழ்ச்சி எல்லாம் முறையடித்து நீங்க கடனை வாங்கி மிகப்பெரிய முதலீடு போட்டு மிகப்பெரிய தொழில லாபத்தை நீங்க ஈட்ட போறீங்க. அது மாதிரியான காலகட்டம் இது. அதுபோல குலதெய்வ கோவிலுக்கு எப்போதுமே போய் வழிபடுங்க. மாசத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரணும். கன்னிராசி அப்படின்னாலே குலதெய்வம் மிக மிக முக்கியமான தெய்வங்கள் உங்களுக்கு. அதுபோல சிக்கலாக இருந்த நிலப்பிரச்சனையை பேசி முடிப்பீங்க. அதுபோல வெற்றிகரமா தொழிலை நடத்தி நல்ல லாபத்தை ஈர்ப்பீங்க, வருமானத்தை பெருக்குவீங்க. குடும்பத்துல நிறைய மங்கள நிகழ்ச்சிகள் இனிமேல் நடைபெறும். இருந்த தடைகள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்கி உங்க குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுபோல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க 99% வாய்ப்பு இருக்கு. நீங்க முயற்சி பண்றதுதான் முக்கியம். அடுத்து பார்த்தோம்னா கணவனும் மனைவியும் புரிஞ்சிக்காம இது வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பீங்க, பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுபோல பிரியறது அல்லது ஊரை விட்டு போயிடுறது கணவன், இப்படி நீங்க இருந்திருப்பீங்க. இப்ப அதற்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த புதன் பகவான் உங்க குடும்பத்துல நிம்மதியை கொடுப்பார். அதுபோல விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்துல. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே விட்டு கொடுத்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுதான் குடும்பத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துல. அதுபோல போட்டி பொறாமைகள் உங்க மேல இருக்கும். ஏன்னா நீங்க அவ்வளவு சாதாரணமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்க மாட்டீங்க. ஒரு சவாலான விஷயங்களை செய்யும்போது உங்க மேல பொறாமைகள் அதிகமாக இருக்கும், கந்திஷ்டிகள் முக்கியமாக அதிகமாக இருக்கும். அதனாலதான் உங்களால வாழ்க்கையில எவ்வளவு திறமைகள் இருந்தும், உங்க குடும்பத்துல எவ்வளவோ சந்தோஷங்கள் இருந்தும், துறையில நீங்க எவ்வளவோ கெட்டிக்காரனாக கெட்டிக்காரியாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில அந்த கந்திஷ்டி அப்படிங்கிறது உங்களை முன்னேற்ற விடாம தடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த கந்திஷ்டிக்கான பரிகாரங்களை நிறைய செய்யுங்க. நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம், கந்திஷ்டி அதை எப்படி போக்குறது அப்படின்னு. ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் கவனமாக கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு பரிகாரங்களும் சிறந்த பரிகாரங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போகிற பரிகாரங்கள் அது. ஏன்னா முன்னோர்கள், நமது ஞானிகள், சித்தர்கள் எழுதி வைத்த பரிகாரங்கள். அதனால தான் இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். கந்திஷ்டி அப்படிங்கிறது இருந்தாலே நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அந்த கந்திஷ்டிக்கான பரிகாரத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா கந்திஷ்டி விலகி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவோம். அடுத்து பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் தொழில் உங்களுக்கு அதிகமாக முன்னேற்றத்தை கொடுக்கும், பெரிய வெற்றியை பெறுவீர்கள் அதில். அதுபோல் பெரிய மனிதனுடைய ஆதரவு, அன்பு, உதவி, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த காலகட்டத்தில் இடம் உண்டு. அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி இப்போ வெளியில கொண்டு வரும், வெளியில தெரியும். அதனால மருத்துவரை உடனே பார்த்து அதை பரிசோதனை செஞ்சுக்கங்க. அடுத்து பார்த்தோம்னா காரைக்குடி முத்துமாரியம்மனை வழிபடுங்க. அந்த கோவிலுக்கு போகும்போது பஞ்சதீப எண்ணெயை கொண்டு போய் தானமாக கொடுங்க. இல்லைன்னா நெய் கொண்டு போய் தானமாக கொடுங்க. விளக்கேற்றி விட்டு வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் அந்த காரைக்குடி முத்துமாரியம்மன் கொடுப்பாள். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் தொழிலுக்கான பார்ட்னர் எந்த ராசியாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தொழில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் இந்த காலகட்டத்தில். ஆனாலும் தொழில் செய்யும் போது நம்ம யாரையாவது சார்ந்து தான் நம்ம தொழில் செஞ்சாகணும். நம்ம குடும்பத்திலேயோ நம்ம உறவுகள்லையோ அல்லது நண்பர்களிடமோ நம்ம இந்த மாதிரி சார்ந்து செய்யும் போது நம்ம ராசிக்கு ஏற்றது மாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கு ஏற்றது மாதிரி சேர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக அது உயர்வு தாழ்வு அல்லது லாப நஷ்டம் இதெல்லாம் நம்ம சரி செஞ்சுக்கலாம். உங்கள் ராசிக்கு எந்த ராசி நண்பர்கள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க, உங்கள் தொழிலுக்கு வெற்றியை தேடி தருவாங்க, உங்கள் தொழிலுக்காக உண்மையா உழைப்பாங்க, துரோகம் செய்ய மாட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அப்படி பார்க்கும்போது கன்னி ராசிக்கு மகரம், ரிஷபம், கன்னி, கடகம், விருட்சகம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு, வேலை முன்னேற்றத்திற்கு ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. அதனால எந்த ஒரு முக்கியமான விஷயத்திற்கும் இந்த ராசி பலனை பார்த்து வச்சுக்கிறது நல்லது. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த தடைகள், போட்டி, பொறாமைகள் இவர்கிட்ட இருக்காது. அதனால இது மாதிரியான ராசி அமைப்பை கொண்டவர்களை வேலை செய்யற இடத்துலயோ அல்லது மேலதிகாரிகளாகவோ ஆலோசகராகவோ ஓட்டுநராகவோ இப்படி முக்கியமான பதவிகளில் இவர்களை வைத்துக் கொள்ளும்போது உங்களது தொழிலும் வேலையும் மிக பிரம்மாண்ட வளர்ச்சியை பெறும். இதை நீங்க கண்கூடாகவே பார்ப்பீங்க. சரி, 30 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஏற்படுகிற இந்த மூவேந்தர்களுடைய கூட்டணி எங்க வாழ்க்கையில எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், இது உண்மையா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இருக்கும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு நண்பர்களே, தோழிகளே. 30 ஆண்டுகள் நல்லா வாழ்ந்தவங்களும் இல்லை, 30 ஆண்டுகள் ரொம்ப கெட்டு போனவங்களும் இல்லை இந்த உலகத்துல. அதனால 30 நாட்கள் அப்படின்னாலும் 30 ஆண்டுகள் நம்ம உழைத்து சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 30 நாட்களுக்குள்ளார இந்த கிரக கூட்டணி அமைப்புகள் கொண்டு வந்துவிடும். அதனாலதான் இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு, மிக மிக முக்கியமான ஒரு கூட்டணி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, 30 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, பல பாவங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அமைப்பு. கால புருஷனுக்கு 10ஆம் வீடு அப்படிங்கிறது எதுனா பூர்வ ஜென்ம பலனை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த கர்ம வினைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கிட்டு வரணும். யாருமே 100% பாவமே செய்யலை நான் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் எவ்வளதோ பாவங்களை நம்ம செஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியாம. பல பேருடைய வயிற்றெரிச்சலை நம்ம கொட்டியிருந்திருக்கலாம், நமக்கு தெரியாமலே பல சாபங்களை நம்ம பெற்றிருக்கலாம். அதுபோல நம்முடைய முன்னோர்கள் முன் ஜென்மத்துல நம்முடைய வாழ்க்கை இப்படி பாவங்களை பெறாத எந்த ஒரு ஜீவனும் இந்த உலகத்துல இருக்க முடியாது. அப்ப இந்த பாவங்களுக்கான பலனும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இந்த பாவங்களை நம்ம குறைக்கணும். சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பாவ புண்ணியங்களுக்கேற்ற பலனை நம்ம குறைக்கணும் அப்படின்னா முக்கியமா இரண்டே விஷயம்தான். வாழ்க்கையில நேர்மையா இருக்கணும், 4 பேருக்கு தர்மம் செய்யணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு தைரியமா எதை வேண்டுமானாலும் யாருக்கும் பயப்படாம செய்யலாம். அந்த ஆண்டவனின் அருள் நமக்கு இருக்கு. நல்லா கஷ்டப்படுறவங்க, 24 மணி நேரமும் உழைக்கிறவங்க யாருமே இந்த காலகட்டத்துல சந்தோஷமா இருக்கிறது இல்ல, கோடீஸ்வரனா இருக்கிறது இல்ல. ஆனா அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு துன்பங்களை மட்டுமே கொடுத்து கெட்ட வழிகளில் சம்பாதிக்கிறவங்க கோடீஸ்வரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிற கேள்வியை எல்லாருமே வைக்கிறீங்க. அடிக்கடி கமெண்ட்ஸ்ல பாக்குறோம். எப்பொழுதுமே இந்த தத்துவத்தையும் இந்த பிரபஞ்ச ரகசியத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சிறுக விதைத்தவன் சிறுக அறுப்பான், பெருக விதைத்தவன் பெருக அறுப்பான். ஆக வினையை விதைத்தவன் வினையை அறுத்தே தீர்வான், நன்மையை விதைத்தவன் நன்மையைத்தான் அறுப்பான். இந்த ரகசியம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் இதனுடைய ஆழம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவான் நீதிமான், நாட்டாம ஒரு நீதிபதி அப்படின்னு வச்சுங்க. இந்த பூமியில நம்முடைய எந்த தவறு செஞ்சாலும் பணத்தை கொடுத்து உயர் பதவிகளில உள்ளவங்களை கூப்பிட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். எந்த பெரிய தண்டனையா இருந்தாலும் தடுத்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் கடவுளின் அந்த நீதிமன்றத்தில் யாராலும் தப்பவே முடியாது. ஏன்னா இங்க இருக்கிறவங்க பல கேமரா வச்சிருந்தாலும் சரி, பல ஆதாரங்கள் வச்சிருந்தாலும் அதெல்லாம் பணத்தை கொடுத்து நம்ம அந்த ஆதாரத்தையும் மாத்திரலாம், அந்த கேமராவில் பதிவான படத்தையும் வீடியோவையும் நம்ம மாத்திரலாம், தண்டனையிலிருந்து தப்பித்து விடலாம். ஆனா இறைவன் ஒரு இடத்துல கேமரா வைக்கல. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இப்படி பஞ்சபூதங்கள் அனைத்திலும் அவனுடைய கேமரா நம்மளை வந்து சோதிச்சுக்கிட்டே இருக்கு, நம்மளை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிந்தே ஆக வேண்டும். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்முடைய வாழ்க்கை முறை ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நல்லது செஞ்சீங்க அப்படின்னா நீதிபதி அங்கே பார்ப்பாரு, கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார் அந்த இறைவன் சனி பகவான். அதுபோல் கெட்டது செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலனை ஏதாவது ஒரு வழியில், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நிம்மதி இல்லாதது, அதுபோல் தொழிலில் நஷ்டம், இப்படி பல பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தீராத நோய்கள், இது மாதிரியான அமைப்பை எல்லாம் அந்த இறைவன் கொடுப்பார். அதனால எப்பொழுதுமே கடவுளை நம்பி, கடவுள் நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான், இந்த பிரபஞ்சம் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம், நம்பிக்கை மட்டும் உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சுன்னா போதும். அதுக்கு மேல ஒரு தப்பு கூட நீங்க பண்ண மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி செய்த தப்புக்களுக்கெல்லாம் பிராய்ச்சித்தம், தண்டனையை குறைய நம்ம ஒரே வழி நமக்கு என்னன்னா தர்மம் தான். நேர்மையா இதுக்கு மேல இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துங்க. இது வந்து நம்ம ஒரு புத்தி சொல்ற அளவுக்குலாம் இல்லை, அதாவது ஒரு வேண்டுகோள், பிரபஞ்சத்தின் விதி, அவ்வளவுதான். நல்லது செய்யறவங்க கண்டிப்பா நல்லதை அனுபவிப்பாங்க, கெட்டது செய்யறவங்க கண்டிப்பா கெட்டதை அனுபவிப்பார்கள். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சொல்றது, யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. யார் நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட வழியில போய் சம்பாதிக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வழியை, நேரான பாதையை, நேர்மையான பாதையை தேர்ந்தெடுத்து 4 பேருக்கு பயனுள்ள வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களது பல கர்ம வினைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மாதிரி இந்த பரிகாரங்களையும் செய்யுங்க. நம்ம சொல்றது மாதிரி, அதாவது பரிகாரங்கள் அப்படிங்கிறது இறைவனுக்கு மிக நெருக்கமான விஷயங்கள், இறைவனை நம்ம அருகில கொண்டு வந்து அமர்த்தக்கூடியது. இந்த மந்திரங்கள், பூஜை பொருட்கள், வீட்டில் பூஜை செய்யறது, கோவிலுக்கு போகிறது, ஆன்மீக பயணம், இதையெல்லாமே கடவுளை நம்ம சந்திக்கக்கூடிய தருணங்கள். அதனால இந்த விஷயத்தையும் விட்டு விடாதீர்கள் என் அன்பு நண்பர்களே. இந்த 3 விஷயத்தையும் எப்போ நீங்கள் செய்தாலும், அதாவது நேர்மையாக இருக்கணும், ஆன்மீக பயணத்தில் இருக்கணும், அதுபோல் 4 பேருக்கு நல்லது செய்யணும். இந்த 3 விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான விஷயம். இதை வந்து நீங்கள் வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். அடுத்த ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம்.